சொத்தை பல்லுக்கு ரூட் கேனால் செய்யலாமா அல்லது பல்லை பிடுங்கலாமா? எது நல்லது? பற்களை முறையாக பராமரிக்காமல் இருப்பதால் கிருமிகளின் தாக்கம் அதிகரித்து பற்களில் சொத்தை ஏற்படுகிறது. இந்த வகையான பற்கள் காலப்போக்கில் வலியை ஏற்படுத்துகிறது. இதை சரி செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. அதில் எது சிறந்தது என இப்போது பார்க்கலாம். பல் சொத்தையானால் பாதிக்கப்பட்ட பல்லை அகற்றுவதுதான் சிறந்தது என சிலர் கூறினாலும் அது நிரந்தர தீர்வாக அமையாது. இதனால் சிக்கல் ஏற்பட வாய்ப்புண்டு. பல் நீக்கப்பட்ட இடத்தில் உருவாகும் காலி இடத்தை சரி செய்ய அருகில் உள்ள பற்கள் இடம்பெயரும். இதனால் கோணலான பல்வரிசை ஏற்பட்டு உணவை கடிக்க முடியாமல் போகும். தலைவலி, தாடை மற்றும் காது வலி, உணவை மெல்லும் போது பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதனால் பல்லை பிடுங்கும் போது செயற்கை பல் பொருத்தலாம். இதன் விலை அதிகம். ரூட் கேனால் செய்வது மற்றொரு முறையாகும். இந்த முறையில் பற்களின் இயற்கை வேர்களை நீக்கி செயற்கை வேர்கள் பொருத்தப்படும். மேலும் பல்லுக்கு வெளியே கேப் ஒன்று பொருத்தப்படும். இதனால் கடினமான பொருளை கடிக்கும் போது பல் உடையாமல் தடுக்கலாம். பற்களில் ஏற்படும் பிரச்சனையை பொறுத்தே ரூட் கேனால் செய்வார்கள். பாதிப்பு அதிகமாக இருந்தால் ரூட் கேனால் செய்ய முடியாது. இந்த முறை பல ஆண்டுகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. பற்களை இழப்பது ஆரோக்கிய குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். எனவே ரூட் கேனால் செய்வதே சிறந்தது. பல் மருத்துவரை ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது சந்தித்து ஆலோசனை பெற வேண்டும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.